இயக்குனர் பாலா அவர்களின் 25ஆம் ஆண்டு கலைப்பயணம் மற்றும் வணங்கான் படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழா நாளைய தினம், அதாவது டிசம்பர் 18ஆம் தேதி சென்னை ட்ரேட் சென்டரில் நடைபெற இருக்கிறது. இயக்குனர் பாலா இந்த 25 ஆண்டுகள் திரைத்துறைக்கு செய்த பங்களிப்பு என்பது மிகவும் பெரியது. அதை பற்றி பேச ஆரம்பித்தால் மணிக்கணக்கில் பேசலாம். அதனால் மிகவும் சுருக்கமாக பார்ப்போம். 1999ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி சேது திரைப்படம் வெளியானது. அந்த படம் வெளியான தேதியிலிருந்து கணக்கிடப்பட்டே 25 ஆண்டுகள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இயக்குனர் பாலா உதவி இயக்குநராக பணியாற்றிய முதல் திரைப்படமான பாலு மகேந்திராவின் வீடு திரைப்படம் வெளியான 1988 நவம்பர் 25 கணக்கிட்டால் அவரது கலைப்பயணம் 36 வருடங்கள். இந்த 36 வருடங்களில் வீடு, சந்தியாராகம், வண்ண வண்ண பூக்கள், சக்கரவியூகம், மறுபடியும் ஆகிய படங்களில் உதவி இயக்குநராகவும், சேது, நந்தா, பிதாமகன், நான் கடவுள், அவன் இவன், பரதேசி, தாரை தப்பட்டை, நாச்சியார், வர்மா, வணங்கான் ஆகிய படங்களை எழுதி இயக்கியும், மாயாவி, பிசாசு, சண்டிவீரன் ஆகிய படங்களை தயாரித்தும் இருக்கிறார். இதில் 7 திரைப்படங்கள் தேசிய விருதுகளை வென்றிருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் அனைத்து படங்களும் ஏதோ ஒரு வகையில் பல விருதுகளை வாங்கி குவித்திருக்கின்றன. தமிழ் சினிமாவை பொறுத்தவரை 10 ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஏதாவது ஒரு திரைப்படம் வரலாற்று வெற்றி பெற்று ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியின் போக்கையே மாற்றிவிடும். அதன் பிறகு அந்த படத்தில் பங்களிப்பு செய்தவர்களே இண்டஸ்ட்ரியின் பெரும் பகுதியை ஆக்கிரமித்துக் கொள்வார்கள். பராசக்தி, 16 வயது நிலை, சேது போன்ற படங்களை அப்படி குறிப்பிடலாம். பாலா எழுதி இயக்கிய சேது என்கிற அந்த ஒற்றை திரைப்படத்தின் வெற்றி இன்றைய தமிழ் திரைப்பட இண்டஸ்ட்ரியின் ஒரு பகுதி முகமாக மாறியிருக்கிறது. எப்படி என்றால், பாலா சேது திரைப்படத்திற்கு அடுத்து இயக்கிய நந்தா திரைப்படம் நடிகர் சூர்யாவிற்கு பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தியது. அது மட்டுமில்லாமல் தன்னால் திரைத்துறையில் நீடித்திருக்க முடியும் என்கிற நம்பிக்கையை கொடுத்தது என்று சூர்யா பல பேட்டிகளில் கூறியிருக்கிறார். அவர் கூறியது போலவே இன்று வரை முன்னணி ஹீரோவாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவரை தொடர்ந்து அவர் தம்பி கார்த்தியும் சினிமாவிற்கு அறிமுகமானி முன்னணி ஹீரோவாக இருந்து வருகிறார். சூர்யா 2D என்று தயாரிப்பு கம்பெனியையும் தொடங்கி பல படங்களை தயாரித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய உறவினர்கள் Studio Green, Dream Warriors, Potential Studio என்று கம்பெனிகளை ஆரம்பித்து படங்களை தயாரித்தும் டிஸ்ட்ரிபியூஷன் செய்தும் வருகிறார்கள். சேது படத்தில் ஹீரோவாக நடித்த விக்ரம் அதன் பிறகு எத்தனையோ படங்களில் நடித்திருந்தாலும் இன்று வரை சியான் விக்ரம் என்றே அழைக்கப்படுகிறார். அவரும் தமிழின் முக்கியமான இயக்குநர்களான மணிரத்னம், சங்கர், லிங்குசாமி, கௌதமேனன், தரணி போன்ற இயக்குநர்களின் படங்களிலும் அன்னியன், ஐ, ராவணன் என்று தமிழின் பிரம்மாண்ட பட்ஜெட் படங்களிலும் நடித்து இன்றும் முன்னணி ஹீரோவாக இருந்து வருகிறார். அவருடைய மகன் துருவ் விக்ரமும் படங்களில் நடிக்க தொடங்கியிருக்கிறார். அடுத்து சேது படத்தில் துணை இயக்குநராக பணியாற்றிய அமீர் இன்று தமிழ் சினிமாவின் முத்திரை இயக்குனர். அவர் பருத்தி வீரன், ராம், மௌனம் பேசியதே போன்ற படங்களை தமிழ் திரையுலகுக்கு தந்து தேசிய விருதுகள் உட்பட பல விருதுகளை பெற்றுக் கொடுத்து தயாரிப்பாளராகவும் வடசென்னை போன்ற படங்களில் நடித்து சிறந்த நடிகராகவும் இருந்து வருகிறார்.
சேது படத்தில் பணியாற்றிய இன்னொரு உதவி இயக்குனர் நடிகர் இயக்குனர் சசிகுமார் அவர்கள். அவர் சுப்பிரமணியபுரம் எனும் கல்ட் சினிமாவை தமிழ் சினிமாவுக்கு தந்தவர். அவர் தயாரிப்பாளராகவும் மாறி இயக்குநர்கள் பசங்க பாண்டியராஜ், முத்தையா, கிடாரி பிரசாந்த் முருகேசன், SR Prabhakar போன்ற இயக்குநர்களையும் நடிகர் விமல், சமுத்திரக்கனி, ஜெயபிரகாஷ் போன்ற நடிகர்களையும் தமிழ் திரையுலகுக்கு தந்தவர். சசிகுமார் அறிமுகப்படுத்திய பசங்க பாண்டியராஜ் தான் சிவகார்த்திகேயனை தமிழ் சினிமாவுக்கு அழைத்து வந்தார். அடுத்து சேது படத்தின் கேமராமேன் ரத்னவேலு அவர்கள். இவர் எந்திரன், வாரணமாயிரம், லிங்கா என்று தமிழிலும், தேவரா, ரங்கஸ்தலம், சாய்ரா நரசிம்மரெட்டி என்று தெலுங்கிலும் பணியாற்றி இந்தியாவின் முன்னணி கேமராமேனாக இருந்து வருகிறார். இவர்கள் மட்டுமல்லாமல் இயக்குனர் பாலா இயக்கிய படங்களின் வாயிலாக நடிகர்கள் ஆர்யா, கருணாஸ், கஞ்சா கருப்பு, நான் கடவுள் ராஜேந்திரன், RK Suresh, GM Kumar, Durai Vikram போன்றோரும் தமிழ் சினிமா ரசிகரின் மனதில் இடம் பிடித்து இன்றும் பிஸியாக நடித்து வருகிறார்கள். இப்போது புரிகிறதா சேது என்கிற அந்த ஒற்றை திரைப்படத்தின் வெற்றி இன்று ஆலமரம் போல பல கிளைகளையும் விழுதுகளையும் விரித்து தமிழ் சினிமாவின் ஒரு பகுதி முகமாக மாறியிருக்கிறது என்று. 25 ஆண்டுகளுக்கு முன்பு சேது திரைப்படம் மட்டும் வெற்றி பெறாமல் போயிருந்தால் இதெல்லாம் நடந்திருக்குமா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். இயக்குனர் பாலாவின் படங்களையும் அவரின் கதைக்களம், கதை மாந்தர்கள் குறித்து பேசுவதற்கும் எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம்.